திமுக எழுபத்தைந்து என்பது வெறுமனே ஒரு வார்த்தை அல்ல, அது ஒரு வரலாறு, ஒரு சகாப்தம். பிற மாநிலங்களில் எல்லாம் பக்தியையும் கடவுளையும் அரசியல் கட்சிகள் தங்களுடைய அடையாளமாக வைத்து வாக்குகளை பெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது, சமூக மாற்றத்தையும் பெண்களுடைய முன்னேற்றத்தையும் தன்னுடைய அடையாளமாக வைத்து உருவாகி இன்றைக்கு வரலாற்றை மாற்றி திருப்பி போட்டிருக்கக்கூடிய ஒரு இயக்கம் இந்த இயக்கம்தான். காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு என்கிற ஒரு புத்தகத்தை திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக, இளைஞர் அணியின் சார்பாக வெளியிடப்பட இருக்கிறது. அந்த புத்தகத்தில் பல்வேறு விதமான எழுத்தாளர்கள், சோனியா காந்தியை போன்ற அரசியல் தலைவர்கள், என்னை போன்ற எழுத்தாளர்கள் அத்தனை பேருமே எங்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இடையிலான அந்த உறவு, இந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சி சார்ந்த அவர்களுடைய சிந்தனை எல்லாவற்றையும் ஆழமாக பதிவு செய்திருக்கக்கூடிய ஒரு புத்தகமாக அது இருக்கும். வரலாற்றை அறியாதவர்களால் வரலாற்றை மாற்றி அமைக்க முடியாது என்று சொல்வார்கள். இந்த புத்தகம் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாற்றை பேசுகிறது. வரலாற்றை நாம் பிறரிடம் கொண்டு செல்லாவிட்டால் அது மிக மோசமான ஒரு நிலையை நோக்கி அந்த நாடு பயணிக்கும் என்பதுதான் உண்மை. இந்த புத்தகம் மிகப்பெரிய அளவிற்கு நம்முடைய திராவிட இயக்க கொள்கைகளை, அதனுடைய பயணத்தை, திராவிட முன்னேற்ற கழகம் நிகழ்த்தி இருக்கக்கூடிய சாதனைகளை முன்வைக்கக்கூடிய, நினைவுறுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. நானும் கூட இதில் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறேன். பெண்களுடைய வாழ்க்கை மாற்றம் என்பது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு எப்படியெல்லாம் படிப்படியாக அவர்களை மாற்றி அமைக்கக்கூடிய ஒன்றாக, வாழ்க்கையை மாற்றக்கூடியதாக, கல்வியில் உயர்த்தக்கூடியதாக, அவர்களை அரசியல் பாதையை பயணத்தை வகுக்கக்கூடிய ஒன்றாக இந்த இயக்கம் இருந்திருக்கிறது, இன்னும் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றி நான் என்னுடைய அனுபவத்தின் வழியாக, என்னுடைய பார்வையின் வழியாக நான் பதிவு செய்திருக்கிறேன். இந்த இயக்கம் இல்லாவிட்டால் இந்த மாநிலம் இந்த அளவிற்கு சிறந்திருக்காது என்பதையும் நான் இந்த புத்தகத்தில் என்னுடைய கட்டுரையில் பதிவு செய்திருக்கிறேன்.
எண்பதுக்கும் மேற்பட்ட கட்டுரையாளர்கள், தேசிய கட்சிகளின் தலைவர்கள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள், மாண்புமிகு முதலமைச்சர், கழகத் தலைவர் உள்ளிட்ட தலைமை கழக நிர்வாகிகள் ஆகியோரின் பங்களிப்போடு முத்தமிழறிஞர் பதிப்பகம் சார்பாக ஆயிரத்தி நூற்றி இருபது பக்கங்களில் திமுக எனும் பேரியக்கத்தின் பன்முக பரிமாணங்களை விளக்கும் அறிவார்ந்த ஆவணம் காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு திமுக எழுபத்தி ஐந்து. வெளியிடுபவர் கழகத் தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். நாள் எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இடம் வள்ளுவர் கோட்டம்.